ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, நாம் ஒரு நண்பர் வீட்டுக்கு வந்து கிராமத்துக்கு வந்து நம்ம போயிருந்தோங்க. அங்கே அவர் வீட்டை சுற்றி என்னென்னலாம் வந்து காய்கறி வச்சுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பீக்கங்காய் போட்டிருந்தாரு. அதை கொண்டு தான் வந்து சமைச்சிருந்தாங்க. ரொம்ப சுவையாக சமைச்சிருந்தாங்க எங்களுடைய மனைவி. அதன் பிறகு அவருடைய தோட்டத்தில் வந்து மிளகாய் போட்டிருந்தார், தக்காளி செடி போட்டிருந்தார். அதுவே போல் சீத்தா மரம் ஒன்று இருந்துச்சுங்க. ரொம்ப அதிகமாக பழம் விடுமா, ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன். நம்ம போகும்போது சீசன் இல்லை. அதே போல் கொய்யாக்காய், ஓகேங்களா, இது நாட்டு கொய்யாக்காங்க, ஹைப்ரிட் தான், ஆனால் நல்லா செவப்பாக இருந்துச்சு. கொய்யாக்காய் இருந்துச்சு, பறித்து சாப்பிட்டுருந்தேங்க. அதே போல் வெள்ளாடு குட்டி ரெண்டு வச்சுருந்தாரு, செம்மறி ஆடும் வச்சுருந்தாரு. ஒரு விவசாயினா கம்பல்சரி இது எல்லாமே இருக்கும். அதே போல் அருகாமையில் மரம், ஓகேங்களா, அதுவும் இப்போ சீசன் கிடையாது. அதை தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிராமம் அப்படின்னாவே நம்ம இந்த ஆட்டாம்புழுக்கை, ஓகேங்களா, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு எருவு. இதை வந்து இந்தாண்ட ஒரு பக்கம் கொட்டி வச்சுருந்தாரு. ஆட்டாம்புழுக்கை வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து அங்கங்கே மூலிகையெல்லாம் சாப்பிடும், வெள்ளாடு. அதெல்லாம் வந்து அப்படியே இங்கே வந்து போட்டு விட்டுரும். பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை, குப்பைக்கீரை, கீழா நெல்லி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து முளைச்சி இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து நம்ம எதுவும் போடணும் அப்படிலாம் கிடையாது. குப்பைக்கீரைங்கிறது குப்பையில் தான் வளரும், அதுவும் அந்தளவுக்கு சத்து. பாருங்கள், இதுலேயே மணத்தக்காளி கீரையும் இருக்குது, கீழா நெல்லியும் இருக்குது, ஓகேங்களா. கீழா நெல்லியில் மிகப்பெரிய ஒரு அற்புத மருந்துன்னு சொல்லுவாங்க. அண்ட் அதே போல் தென்னை மரம் இருந்துச்சு. பூஞ்செடிங்கள்லாம் செம்பருத்தி, ரோஜாப்பூ, இதெல்லாமே இருந்துச்சு. அதேமாரி இதுதான் வந்து வீடுடைய என்ட்ரன்ஸு. ட்ரக்கு வந்து பார்த்திங்கன்னா நண்பருடைய ட்ரக்கு தான். ஏன்னா விவசாய நிலம் வந்து அவர் வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து சொந்தமாகவே ட்ரக் வாங்கிட்டார். இதுதான் அவருடைய வீடு, என்ட்ரன்ஸு இதுதாங்க. பாருங்கள், பூஞ்செடி அவ்வளோ அழகாக இருக்குது. அதேமாதிரி கேபிஎஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலும் ரன் பண்ணிகிட்ருக்காரு. அதோட லிங்க் நான் அந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல் அதில் இயற்கை சார்ந்த, vivasayam சார்ந்த வீடியோக்கள்லாம் அதில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஏன்னாச்சும் vivasayam சார்ந்த டவுட்டு இருக்குது அப்படின்னா, இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், செயற்கை விவசாயமாக இருக்கட்டும், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பார். அவருடைய நம்பரும் நான் கீழே கொடுத்துருக்குறேன், ஓகேங்களா. Okay friends.